டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போறோம். கொஞ்சம் வித்தியாசமா நம்ம ஸ்டைல என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்குமான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்க போகுது. குரு வந்து எப்பயுமே சுபத்துவம் பொருந்திய ஒரு நபர் தான். இருந்தாலும் அவர் என்னென்ன மாதிரியெல்லாம் ப்ளஸ் சைன்லாம் எனக்கு கொடுக்க போறாரு, எப்படி இயங்க போகுது என்னுடைய வாழ்வில் இந்த ஒரு வருட காலம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி குருவோட டிரான்சிட்டை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு முதல் ஒரு ஐந்து மாதங்கள் அக்டோபர் மாசம் வரைக்கும், அதாவது மே மாசம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆரம்பிக்குது. எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா திருக்கணிதப்படி கரெக்டா ஒரு பத்து மணி முப்பது நிமிடங்களுக்கு இரவு குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. எங்க போறாரு குரு? மிருகசீஷம் ரெண்டாம் பாதத்துல இருந்து அப்படியே டிரான்சிட் ஆகி புதன் வீடான மிதுன வீட்டுல மிருகசீஷம் மூன்றாம் பாதத்துல என்ட்ரி ஆறாரு. Okay clear. எப்போ பத்தரை மணிக்கு என்ட்ரி ஆறாரு. அதுல இருந்து அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருக்க போகிற குரு அதிச்சாரமாக திரும்ப அக்டோபர் மாசத்து அப்படியே இறங்கி எங்க வராரு? கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நவம்பர் மாசம் திரும்ப அங்க வக்ரமாகி டிசம்பர் மாசம் ஐந்தாம் தேதி திரும்ப மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பெயர்ச்சியை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் எகைன் கடகத்துக்கு வரப்போறாரு. இந்த மாதிரி ஒரு மிஸ்மேட்சான ஒரு குரு பெயர்ச்சி அப்படின்றது இந்த தடவை இருக்க போகுது. இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் குரு பெயர்ச்சி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி எல்லாம் இருக்க போகுதுன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி புனர்பூசம் ரெண்டு இடத்துல இருக்க போகுது. ஒண்ணு மிதுனத்துல இருக்க போகுது, ஒண்ணு கடகத்துல இருக்க போகுது. மிதுனத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, தொழில் விரிவடைய போகிறது. ஒரே விஷயம் சொன்னா இடமாற்றம் கிடைக்க போகிறது, தொழில் விரிவடைய போகிறது. புனர்பூச நட்சத்திரம்னாலே குருவுடைய நட்சத்திரம் தான். குரு குருவை இயக்கும் போது என்ன ஆகும்னா பலவிதமான தாட் ப்ராசஸ் கிரியேட் ஆகும் மைண்ட்ல. பயங்கரமான என்ன சொல்றது, பணத்தை எப்படியெல்லாம் சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிகழ்வு அப்படின்றது நடக்கும். இந்த வேலை பண்ணலாமா, அந்த வேலை பண்ணலாமா, அதை பண்ணுவோமா, இதை பண்ணுவோமா அப்படின்ற மாதிரி ஒண்ணுக்கு நான்கு வேலைகள்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான டைம் பீரியடை கிரியேட் பண்ணும். அது இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே சக்சஸ் ஆகும். அதுதான் இருக்கிறதுலே அதிகம். ஏன்னா குருனாலே பெருநிதி கிரைவன் தான், ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அப்ப குரு குருவை இயக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஃபாரின் போவதற்கான நேரம் அப்படின்றது நிறைய கூடி வருது. காற்று ராசியில வந்து குரு சஞ்சாரம் பண்ண போறாரு. கண்டிப்பாக ஃபாரின் போவதற்கான நேரம் இருக்கு. இல்ல குடும்பத்தோடு எங்கேயாவது இன்ப சுற்றுலா போவதற்கான நேரம் இருக்கு. நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு டிராவல் அப்படின்றது வந்து அதிகமா இருக்க போகுது. கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போதோ அப்படிதான் தோணுது எனக்கு. நிறைய அந்த அலைச்சலின் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. சும்மா போனேன் அலைஞ்சிட்டு வந்தேன் அப்படிலாம் இல்லை, அந்த அலைச்சலின் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. அந்த ஆதாயத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி குரு வந்து என்ன பண்ண போறாரு, தலைக்கு மேல் அமர்ந்து ஐந்து ஏழு ஒன்பது இடங்களை இயக்க போறாரு. அப்ப ஏழாம் இடம்ன்றது சொசைட்டி. ஸோ சொசைட்டி மூலமாக உங்களுக்கு ஒரு வெகு மதிப்பு கிடைக்க போகிறது. பார்ட்னர்ஷிப் மூலமாக உங்களுக்கு ஒரு ஒரு புதிய அத்தியாயம் கிரியேட் ஆக போகுது அப்படி சொல்லாமா. இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப்பே போட்டிருக்க மாட்டேங்க. ஆனா இந்த தடவை ஆஹ் மிதுனத்துல இருக்கக்கூட புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமாக இல்ல உங்க பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கிறத நீங்க உணர போறீங்க. நிறைய பேர் வந்து ஆஹ் ஒன்னா வந்து நகை வாங்குவீர்கள், இல்ல நகையை வைத்து அதன் மூலமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்ற மாதிரி தாட் ப்ராசஸ்க்குள்ள போவீங்க. What ever it is, ஒரு புதிய முதலீடு அப்படின்றது நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு இந்த தடவை மிதுனத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் செய்ய போறீர்கள். அது எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி அது நடக்க போகிறது. கிரகங்கள் உங்களை அதற்கு இயக்க போகிறார்கள். ஓகே, அடுத்து என்ன பெருசா நடக்க போகுதுன்னா படிக்கிற குழந்தைங்க எக்ஸ்ட்ரா நிறைய படிக்க போறாங்க. பயங்கரமான அபரிவிதமான தொழில் வாய்ப்பு அப்படின்றது கிரியேட் ஆக போகுது. ஆஹ் யாரெல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தீங்களோ அவங்களாம் சொந்த தொழில் வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கிரியேட் ஆக போகுது. கொஞ்சம் பூசின மாதிரி ஆக போறீங்களோ? ஆமா, குரு வந்து அமர்ந்தாலே கொஞ்சம் அழகு அதிகரிக்கும் நான் சொன்னேன்ல, ஆஹ் ஆன்ம அழகு அதிகரிக்கும். அதனால காட்டுராசியில இருக்கிறனால கொஞ்சம் அப்படியே வந்து உடல் நிலை அப்படின்றது கொஞ்சம் லைட்டா ஊதுறதுக்கான நேரம்லாம் வருது. கண்டிப்பாக ஜிம்முக்கு போக வேண்டிய ராசிக்காரர்கள்ல ஆஹ் முதன்மை ராசி மேஷமும் மிதுனமும் தான். அதுலயும் எக்ஸ்பெஷலி புனர்பூச நட்சத்திரம் கண்டிப்பா வந்து ஜிம்முக்கு போனீங்க அப்படின்னா அதன் மூலமாக ஆஹ் வரக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயத்தைனா சனினாலே வேர்வை வெளியேறணுங்க. சனினாலே வந்து வேர்வை வெளியேறக்கூடிய இடம் தான். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க வந்து வேர்வை வெளியேற்றக்கூடிய மாதிரி அலையிறீர்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒர்க் அவுட் பண்றீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு நீங்க வந்து செய்யறதுக்கு ரெடி, வேலை செய்யறதுக்கு ரெடி அப்படின்ற கான்செப்ட்ல இருக்கீங்களோ, அவங்களெல்லாம் வந்து ஒண்ணும் பண்ண மாட்டாரு சனியும் சரி குருவும் சரி. உட்காந்த இடத்துல இருந்து காசு வரணும்னு யோசிக்கிற மாதிரியான தாட் ப்ராசஸ்லாம் இந்த தடவை குரு கிரியேட் பண்ண போறாரு. அதுல கவனமா இருங்க. நீங்க உட்காந்த இடத்துல இருந்து காசு வரும் உண்மைதான், ஆனா அது வர்றதுக்கும் ஏதோ ஒரு உழைப்பு கொடுக்கணும்ல. அப்ப அந்த உழைப்பு கொடுக்கறதுக்கு தவிர கூடாது. லைட்டா சோம்பேறித்தனத்தை எட்டி பார்க்க வச்சிருவாரு. உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம சந்திரமண்டலத்துக்கு ராக்கெட் விடலாமான்ற மாதிரி உங்களை வந்து யோசிக்க வைப்பாரு. ஏன்னா ஐந்தாம் இடம் இயங்க போகுது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா பல சிந்தனைகள் வரும். இந்த தடவை ஒண்ணு ரெண்டு சிந்தனையெல்லாம் வராது. நைட்டு தூங்காம மொபைலை நோண்டிட்டு இருக்க யாருன்னு பார்த்தா இசிக்குவல் போட்டீங்கன்னா அந்த இடத்துல புனர்பூசம் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு அர்த்தம். நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில இதெல்லாம் பண்ண போறீங்க. அதனால மொபைல்லாம் தூக்கி வச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளேயாவது தூங்குனீங்க அப்படின்னீங்கன்னா உடல்நிலையில் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் வராது. அப்படி இல்லாட்டி தலை தலை சம்பந்தப்பட்ட இடத்துல சின்ன வலி, உடல் நிலையில ஒரு சின்ன வலி, காற்றின் மூலமாக வரக்கூடிய இந்த கேஸ் ட்ரபிள், அஜீரண கோளாறு, இதெல்லாம் வந்து லைட்டா எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டத்தை கிரியேட் பண்ணி விட்டுருவாரு முதல் ஒரு நான்கு ஐந்து மாதங்கள். அதனால அந்த இடத்துல கவனமாக இருக்கணும். அதை தாண்டி எதுல நான் கவனமாக இருக்கணும் அப்படின்னா அம்மாவோட உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். நிறைய பேர் வந்து டிராவல் பண்ண போறீங்க. அதனால ஐந்தாம் இடம்னாலே குழந்தைகள், குழந்தைகளிடம் ஒட்டுதல் இல்லை குழந்தைகள் வேற இடத்துக்கு போறது, இதெல்லாமே நிகழப்போகிறது. நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க ஒரு இடத்துல குழந்தைங்க ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியான சூழலை திரும்பவும் கிரியேட் பண்ணலாமான்னு யோசிப்பீங்க. இல்லையா நீங்க குழந்தைங்களை விட்டு ஒரு இடத்துல உட்காந்துப்பீங்க, இல்ல குழந்தைகளோட சேர்ந்து அமர்தல், குடும்பம் ஒன்றாக இணைதல்ன்ற மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. ஸோ நிறைய பேர் வந்து ஃபாரினுக்கு போக போறீங்க. ஃபாரின்ல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்க இங்கே வர போறீங்க. நிறைய பேருக்கு சொத்து பிரித்தல் நிகழப்போகிறது. இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னாலே பூர்வீக சொத்துங்க. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து, ஆஹ் உங்களுடைய மாமனார் சொத்து, மாமியார் சொத்து, அப்பா சொத்து, அம்மா சொத்து, அண்ணன் சொத்து, எல்லா சொத்தும் வரப்போகுது. பூர்வீக சொத்துக்கள் பற்றிய பேச்சுக்கள் நடக்க போகுது. இல்லை சும்மாவாவது என்ன வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி மாமியார் கிட்ட மாமனார் கிட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க போறீங்க. அப்படி நாசுக்கா சொல்லலாமா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழப்போகிறது. ஆஹ் நிறைய இந்த மூன்றாம் இடம்னாலே மாமனாரோட வீடு நான் அடிக்கடி சொல்லிருக்கேன், மாமனார் வீட்டினுடைய வருமானம் வரப்போகிறது. நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மாமனாருடைய ஆதரவு கிடைக்க போகுது, மாமியாருடைய ஆதரவு கிடைக்க போகிறது, இளைய சகோதரத்துவத்தோட ஆதரவு கிடைக்க போகிறது. செவ்வாய்னால இளைய சகோதரம் தான், இளைய சகோதரத்தோட ஆதரவு கிடைக்க போகிறது. நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி அடைய போகிறீர்கள். நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வந்துட்டு தாட் ப்ராசஸ்ன்ற இடத்துல மட்டும் கொஞ்சம் கடிவாளம் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஆஹ் யோசிச்சேன் எக்ஸிக்யூட் பண்ணேன்னா அப்படின்னா அந்த இடத்துல இல்லையே அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துடும். அதனால ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நான் எப்பயுமே சொல்ற மாதிரி குரு நல்ல பிளானட் தான். ஆஹ் ஒன்னாம் இடத்துல அமர்ந்திருக்காரு, அதுவும் காற்று ராசியில் அமர்ந்திருக்கும் போது எண்ணத்தை பயங்கரமா ஓட விடுவார். பலவிதமான சிந்தனைகள் நம்மளுக்கு வரும். அந்த பலவிதமான சிந்தனைகள் வந்து நல்லதும் வரும், கெட்டதும் வரும் இல்லையா? நல்ல எண்ணங்கள் வந்துச்சுன்னா மீனாட்சி புண்ணியத்துல நம்மளுக்கு ஏதோ வந்து டெபாசிட் நல்லா இருக்குன்னு அர்த்தம் ஒன்பதாம் இடத்துல. வேற மாதிரி வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்து காசு பண்ணுவோமா, ஏதாவது ஒரு ஒண்ணு போட்டா அஞ்சு வருமான்னு யோசிப்போமான்ற மாதிரி ஏதாவது தாட் அங்க கிரியேட் பண்ணுச்சுன்னா அங்க கர்மா இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நேர்மையற்ற வழியில் பணம் சம்பாதித்தல் மூலமாக பணம் வரும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இந்த நிமிஷம் அந்த வீடியோ பார்க்கும் போதே உங்க மனசுல ரப்பரை வச்சு அழிச்சிடுங்க. அது வேண்டவே வேண்டாம். பெரிய சிக்கல்லையும் சுய கௌரவத்துக்கான இழப்பையும் கொண்டு வந்து சந்திக்க வச்சிருவாரு இந்த தடவை குரு. அதுல கவனமாக இருந்துக்கொள்ளுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் உழைப்பின் மூலமாக மட்டுமே வந்து வர வைக்கிறதுக்கான நேரமா இருக்கும். இப்ப ஒரு இடம் வந்து ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு தான் விலை போகும்னு வச்சுக்கோங்க. நம்ம இங்க உட்காந்துட்டு மத்தவங்க ஏத்தி விடுவாங்க, ஏ அது ஐம்பது லட்சத்துக்கு போகும், நீங்க அதை நம்பி உட்காந்துட்டு இருப்பீங்க, கடைசியில அது விற்க முடியாம போயிடும். அதனால அடுத்தவர்கள் பேச்சை கேட்கிற இடத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஸோ புனர்பூச நட்சத்திரக்காரங்க இந்த தடவை நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க உங்களை, அந்த இடத்துல கவனமா இருந்துக்கோங்க. யாரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலுமே நீங்க எடுக்கிற முடிவு கரெக்டான்னு பாருங்க. நிறைய பேருக்கு வீடு அமைய போகுது, லேண்ட் அமைய போகுது, பூர்வீக சொத்து கிடைக்க போகுது, உங்களுடைய சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது, இதெல்லாம் நடக்க போகுது. இதெல்லாம் நடந்தா சும்மா இருந்துருவோமா நம்ம? அடுத்து வேற எதுலயாவது ஒண்ணு பண்ணுவோம்ல. அப்போ அடுத்த முயற்சி பண்ற இடத்தில் கவனம் கவனம் கவனம். பார்ட்னர்ஷிப்பிடம் கவனம் கவனம் கவனம். ஒன்பதாம் இடம் இயங்க போகுது. அப்பாவுடைய உடல்நிலையில் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நிறைய பேருக்கு இந்த கல்லீரல் மண்ணீரல் சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து கொஞ்சம் லைட்டா பிரச்சனை வர மாதிரி இருந்தால் அதுல பார்த்து கொள்ளுங்க. நாற்பது வயசு ஐம்பது வயசுலாம் தாண்டினவங்களா இருந்தால் கொஞ்சம் சுகர் பிபின்ற மாதிரி பரம்பரை நோய்கள் வரப்போகுது. நிறைய பேருக்கு பிளட்டு ஹீமோகுளோபின் கவுண்ட் கம்மியாக போகுது. இப்ப இருந்தே அதை ஆரம்பிச்சிருவார் எனக்கு தெரிஞ்சு குரு. நிறைய பேருக்கு வந்து ஹீமோகுளோபின் லெவல்ல ஏதோ ஒரு செக்கை வைக்க போறாரு, அதுல கவனமாக இருங்க. நிறைய பெண்களாக இருக்கப்பட்ட பட்சத்தில் கர்ப்பப்பை சார்ந்த இஷ்யூ இல்லை யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான நேரமா இருக்கு, அதுல கவனமா இருங்க. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. ஸோ இந்த இடத்தில் கவனமா இருக்கணும், இந்த இடத்தில் விழிப்புணர்வோடு இருக்கணும். கவனம் வேற விழிப்புணர்வு வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப யாரெல்லாம் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வராங்களோ அவங்களோட விஷயத்துல கவனம், விழிப்புணர்வோடு இருங்க. விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக பெரிய பொருள் இழப்பிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்குங்க. வேற எதை பத்தியுமே நீங்க கவலைப்பட வேணாம். நிறைய பேருக்கு முடியும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா ஸ்ரீரங்க பெருமாளை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கண்டி கொடுப்பார் அவர். அதே மாதிரி நிறைய கோ பூஜை பண்றது, இல்லை வீட்டிலே ஏதாவது விக்கிரகங்கள் வாங்கி வழிபாடு பண்ணக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள், அதுவும் எஸ்பெஷலி புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. நிறைய பேர் கடல் நீர் ஆடிட்டு வாங்க, ஒரு தடவை போய் கடல்ல கால் வச்சுட்டு வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு புது வகையான வாழ்க்கை முறை அப்படின்றது உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய எல்லா விதமான கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் கைகூடக்கூடிய காரிய குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்கு. கவலையே பட வேண்டாம்.